விருதுநகர் மாவட்டம்ண்ணே, இருக்கன்குடி பக்கத்தில் நெம்மே இது வன்னிமடனே.
ஒரு தாயாடு ரெண்டு குட்டி.
ஆமாண்ணே.
அது இது சென்னை ஆடு, ஒரிஜினல் எட்டையாபுரம் ஆடு.
இது சென்னண்ணே. ஆமாண்ணே. ஆ கலது புளியம்போர்ண்ணே.
சரி, என்ன தேவைக்காக இவ்வளவு பெருசா வாங்கிருக்கீங்க? இப்படி வாங்கிருக்கீங்க ஜம்முன்னு
ஆனால் ஆடு நல்லா இருக்கலண்ணே, பரு ஆடுண்ணே. இப்போ கேட்குற ஊரா இப்படித்தானே இருக்கு ஆடு ஊரானு. ஆமாம், நடந்தவொடனே எல்லாரும் திரும்பி பார்க்கணும்ண்ணே.
ரோட்ல நடந்து போச்சு எல்லாரும் திரும்பி பார்க்கணும்.
ஆமா, பேசாதவங்க கூட திரும்பி பார்த்துட்டு போகணும்ண்ணே ஆட்டை. இது ஒரு கிடா குட்டி, ஒரு பொட்டை பொட்டை குட்டிண்ணே.
இதுக்கு குட்டி இல்லை.
குட்டியில் சென்னண்ணே.
வயசுல எப்படி என்ன இது
இது நாலு உள்ள, அது ஆறு பல்லுண்ணே.
எவ்வளவு சொன்னாங்க? சொன்ன விலை
சொன்னது எழுபது சொன்னாங்கண்ணே.
எழுபதாயிரமா?
ஆமாண்ணே, எழுபது சொல்லி அறுபதுக்கு முடிச்சிருக்கண்ணே.
இவ்வளவு ரூபாய்க்கு வாங்கி நம்ம ஜெயிக்க முடியுமா?
செவிச்சிடலாண்ணே,
போட்ட காசை எவ்வளவு நாள் எடுக்கலாம் சொல்லுங்க?
ஆறு மாசம் ஆகும்ண்ணே.
ஆறு மாசம் எப்படி சொல்லுங்க? என்ன பிளான்?
இது குட்டி போட்டுருவோம். அது ஒரு கடா குட்டி ஒரு கொட்டி இருக்கு, அது சென்னை தானே, இளஞ்சனையா இருக்குண்ணே.
இப்ப இவ்வளவு பெருசுல வாங்கினா லாபம் தான்.
லாபம் தானே. முப்பது உருப்படி இருக்குண்ணே வீட்டில், அதோட சேர்த்து இது அப்படியே மேய்ச்சலாண்ணே. மேய்ச்சல் மாதிரி தான்.
எல்லாமே இப்படிதான் இருக்குமோ நெஞ்சு உயரத்துக்கு?
ஆமாண்ணே, ஃபுல்லாமே இதே மாதிரி தானே.
உங்க ஆடுகளை இப்போ புக்கிங்ல தான் போகுமோ?
ஆமாண்ணே, புக்கிங் தானே, புக்கிங் தானே.
ஆ, யாரும் குட்டி வேணும் புக்கிங் பண்ணணும்.
ஃபஸ்ட்டே புக்கிங் பண்ணிடுவாங்க.
மூணு மாசம் குட்டி எவ்வளவு ரேட்ல கொடுப்பீங்க?
மூணு மாதம் குட்டினா இப்போ ஒம்பது ரூபா பத்து ரூபா.
பத்து ரூபா. அது குறைஞ்சி இல்ல.
ஆமாண்ணே, கிடையாதுண்ணே. ஆமாம், கடையெல்லாம் பெருசாக இருக்கும்ண்ணே, என் ஹைட்டுக்கு இருக்கும்ண்ணே.
அப்ப கிடா எவ்வளவு பெரிய கிடா வச்சிருக்கீங்க?
தூக்கி வச்சா என்னோட தாண்டி இருக்கும்ண்ணே.
எவ்வளவு நினைச்சு கிடா ரேட்டு வாங்குறது?
கடையில இப்போ ஆறு பல் கடாயண்ணே. அதெல்லாம் எப்படி மட்டும் இப்போ ஐம்பது ரூபா அறுபது ரூபா வரும்ண்ணே கடாய், ஒரு கடாய்.
ஒரு கிடா ஐம்பதாயிரம் ரூபா அறுபதாயிரம் ரூபா அப்படி போட்டு எடுத்திருக்கீங்க.
ஆமாண்ணே, ஆமாண்ணே. ஆடு ஊரம் பெரிய பெரிய ஆடா இருக்குமா, அதனால குட்டி நீட்டு போக்கா போடும்ண்ணே.
மக்கள் வழக்கம் சின்ன சின்னதா வழக்கம், நல்ல ஒரு உருப்படியான பொருளா வளர்க்கணும்.
உருப்படியா இதே மாதிரி நான் அப்புறம் பத்தாடு இருபது ஆடு இருந்தாலும் உருப்படியா இருக்கும்ண்ணே. ஆடு பேர் சொல்லும்ண்ணே, விற்பனை ஈஸியா இருக்கும்.
பேர் சொல்லும். என்ன யாரும் வந்து வாங்க வாங்கன்னு இது பண்ணாண்டாம்.
ஆமா.
அண்ணா விளாத்திரம் பக்கம் கோடாங்கி எப்படிண்ணே?
ஒரு தாயாடு மூணு குட்டி.
ஆமாண்ணே,
குட்டியை நல்லா வளர்த்துருக்கா.
நல்லா வளர்த்துருக்குண்ணே. பால் நல்லா இருக்குண்ணே, சரியா தான் இருக்குது. நல்லா வளர்த்துருக்க பார்த்தா தெரியலையா?
ஓ, வயிற்றுலையும் குட்டி வெளியும் குட்டி.
ஆமா,
ஏன் மூணு குட்டி ஆடு வாங்கியிருக்கீங்க? என்ன காரணம்?
இது போனோடனே கண்ணுக்கு பிடிச்சிச்சு. ஓயாம போயிட்டு போயிட்டு வந்தோம். அவரும் கொடுக்குற மைண்ட் இருந்தாரு, அதான் அப்படியே வாங்கியாச்சு.
மூணு குட்டி ஆடு வாங்கினா நமக்கு லாபம் தானா?
லாபம் தானே.
எப்படி லாபத்தை எடுக்கலாம் சொல்லுங்க.
இது இப்போ மேய்ச்சலுக்கு போயிருச்சு இல்ல, மேய்ச்சல் போச்சு.
ஆ,
இப்போ ரெண்டு மாசத்துல குட்டியிலே அந்த லாபத்தை எடுத்துடலாம். சொன்ன விலை இருபத்தி எட்டு சொன்னாங்கண்ணே, முடிஞ்சது பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறுக்கு.
எப்படி மதிச்சிங்க? குட்டிகளை தனியா ஆடுகளை தனியா ஏதாவது குட்டி கழிச்சு பாத்தீங்களா?
ஒரு ஆசைக்கு வாங்கினதானே, மதிப்புனா கொஞ்சம் கம்மி தான், கூட போட்டு தான் வாங்கியிருக்கு.
சரி, இந்த ஆடு இனிமே அடுத்த ஈத்துக்கு மூணு குட்டி போடுமா?
அது தெரியலையேண்ணே.
மூணு குட்டிக்கு என்ன காரணம் இருக்கலாம் உங்களோட இது?
ஆடா தான் இருக்கும். ஆனா விரட்டுற கடாய் ஒன்று ஒன்று மூணு குட்டில இருந்து வந்திருக்கும்ல. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கடாய் தான். இது நம்ம வீட்டில் வச்சிருந்தது தான், செக் பண்ணி தான் பார்க்கணும் வச்சிருந்து.
சரி, இந்த குட்டிகளை வாங்கிட்டு போறாங்க. இதுல இருந்து மூணு குட்டி வரைக்கும் வாய்ப்பு இருக்கா? இருக்குது. சில நேரம் சில குட்டிகள் போடும்ல.
சரி, சில குட்டி போடும். குறைஞ்சது ஒரு ரெண்டு மூணு வருஷம் வச்சு பார்த்தா தானே தெரியும். எடுத்த எடுப்புலேயே மூணு குட்டி போட்டுறாது இல்ல.
என்ன குட்டிகள் மூணுமே?
ரெண்டு பொம்மரியும் ஒரு கடா முறையும்.
மூணு குட்டி ஆடுகள் நிறைய வந்திருந்தா அன்னைக்கு.
இல்லைண்ணே, எனக்கு தெரியும் ஒரு ரெண்டு மூணு தான் வந்துருந்துச்சுண்ணே.
ஓகே, நீங்க வரமுச்சே மூணு குட்டி ஆடு தான் வாங்கணும்னு வந்தீங்களா?
மற்றெல்லாம் ரெண்டு குட்டி ஆடு தான் வந்துருந்துச்சு. இல்லை இல்லை, நாங்கள் ஒரு குட்டியில கிடைச்சாலும் வாங்கிட்டு போகலாம்னு நினைச்சோம். இது வாய்ப்பு அமைஞ்சிருச்சு.
நல்ல நேரத்துக்கு ஜம்முன்னு அமைஞ்சிட்டு.
ஆமா.
இது வந்து செவ்வாசி கடைண்ணே. இது அங்கே இப்போ வாங்கி வெளியே கொண்டு வரேன்.
ஆஹ் என்ன காரணத்துக்கு அண்ணாச்சி? ஆட்டுக்கா வளர்ப்புக்கா?
ஆ, ஆட்டுக்கு தான். ஆட்டுக்கு முப்பது ஆடு இருக்கு.
ஆட்டுக்கு எத்தனை ஆடு வளர்க்கீங்க? எல்லாமே ஒரிஜினல் எட்டையாபுரம் தான்.
எல்லாம் ஒரிஜினல் தான். ஆமாம்,
ஓ, ஜம்முன்னு இருக்கா? எவ்வளவு சொன்னாங்க? சொன்ன விலை?
முப்பது ரூபா.
வயசு பல்லு கில்லுலாம்?
ஆறு பல்லு.
ஆட்டுக்குன்னா எத்தனை வயசுல நல்லா இருக்கும்? எத்தனை?
நாலு பல்லு.
நாலு பல்லு தான் கரெக்டா இருக்கும்ண்ணா.
விளாத்திகுளத்துல இருந்து வரோம்ண்ணே.
எத்தனை குட்டி வாங்கணும்னு வந்தீங்க? என்ன பிளான்ல வந்தீங்க?
இல்ல, ஒரு சின்னதா ரெண்டு குட்டி பாப்போம்னு வந்தோம். ஜோடியா ஒரு ஆட்டு குட்டியா மூணு குட்டி இருக்குன்னாங்க. மூணு பொட்டை குட்டின்னாங்க. சரி வாங்கிருவோமே அப்படின்ட்டு வாங்கியாச்சு.
உங்க ஊர்காட்டுல நிறைய வளர்க்குறாங்களே, நல்ல நல்ல குட்டிகள்லாம் உண்டாங்க.
வளர்க்குறாங்க. நமக்கு தான் முதல் தடவை வாங்கி வளர்க்குறது.
சரி, மூணுமே பெட்டை குட்டி. ஏன் பெட்டையை தேர்ந்தெடு?
மூணு பொட்டை குட்டி தான்
கிடா குட்டி வாங்கிருக்கலாம்ல.
கிடைச்சது. அதான் பத்து ரூபா சொன்னாங்கண்ணே, பத்து ரூபாய்க்கு வாங்கியாச்சு.
ஆ, இதை யார் வளர்க்க போறா?
இந்த ரெண்டு பிள்ளைங்க தான்.
படிக்கிறாங்களா? படிக்கிறவங்களுக்கு ஆடை வாங்கி கொடுத்தீங்கன்னா
சாயங்கால நேரங்கள்ல வந்து அது கொஞ்ச நேரம் பொழுதுபோக்குக்கு செல்ல பாக்குறதுக்கு பதிலா அவங்களுடைய ஆசைக்காக மட்டும்தான் அந்த ஆடை வாங்கியிருக்குது, குட்டி வாங்கியிருக்குது.
ஓ, அது ஒரு நல்லது. இங்க தீவனம் கீவனம் எப்படி ரெடி பண்ண போறீங்க? என்ன பிளான் இருக்கு? என்ன ஐடியா?
இல்ல, இன்னமேலு தான் அதை யோசிக்கணும். அதெல்லாம் ஆசைப்பட்டு கேட்ட உடனே வாங்கியாச்சு.
ஆ,
இன்னும் எங்கன கெட்டி போடுறது, என்ன தீவனம் கொடுக்கறதுங்கிறதெல்லாம் இனிமேல் தான் முடிவு பண்ணணும்.
தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திகுளம்.
ஒரு தாயாடு மூணு குட்டி.
மூணு குட்டி.
ஏன் மூணு குட்டி ஆடு வாங்கணும்?
மூணு குட்டினா குட்டி வித்துரும் ஆறு மாதத்துல, ஆடு மிச்சத்துக்கு வந்துடும்.
போட்ட காசை உடனே எடுத்துடலாம்.
ஆமா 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 ஆமா.
ஆடு விரட்டி ரெண்டாவது.
நாம் ஆடு சென்னையா இருக்கு, இளஞ்சனை.
ஆடு ஆடு சென்னையில தான் இருக்குதோ? இளஞ்சனை என்ன விலை?
இருபத்தொன்பது ரூபா சொன்னாங்க, இருபத்தி ரெண்டு ஐநூறுன்னு வாங்கணும்.
குட்டிகளை தனியா ஆடுகளை தனியா விலை எப்படி சொல்ல முடியுமா?
குட்டி ஒரு பத்து ரூபா போடலாம். ஆமா, ஆடு ஒரு பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா போடலாம்.
எவ்வளவு நாள் எடுக்கலாம் காசை?
ஆறு மாதத்துல எடுத்துடலாம்.
ஆறு மாசம் கணக்கு சொல்லுங்க பாப்போம். குட்டிகள் வளர்ந்துருமா அந்த ரேஞ்சுக்கு?
வளர்ந்துரும் வளர்ந்துரும் வளர்ந்து.
மூவட்டி இருபத்தி நாலு அந்த ரேஞ்சுக்கு வளர்ந்துரும்.
ஆமா, வளர்ந்துரும் சார். நம்ம
விருதுநகர்ண்ணே.
சரியான எட்டையாபுரம் கிடா.
இது வளர்ப்புக்கு போகுதுண்ணே.
என்ன விலை அண்ணாச்சி ரேட்டு?
முப்பத்தி நாலரை.
ஜோடி.
ஆமாண்ணே.
எத்தனை கிலோ கறி இருக்கும் ஒண்ணு?
ஆ, இது ஐம்பத்தஞ்சு கிலோ உயிர் அணைக்கிறீங்கண்ணே.
ஆ, ஓகே.
இது முப்பத்தி மூணு கிலோ.
வரக்கூடிய பக்ரீத்துக்கு வளர்த்து வைப்பீங்களா? அப்படியே இருக்குமா?
இல்லை, அவங்களுக்கு தான்.
வயசு ரெண்டு பல்லுல ஒரு கிடா பதினேழாயிரம்.
ரெண்டே பல்லு தானே. அதான்.
பதினேழு பதினேழு முப்பத்தி நாலு. ஜம்முன்னு இருக்கு. ஒரிஜினல் எட்டையாபுரம் கிடா.
செம்பகுளம், மதுரை பக்கத்தில் செம்பகுளம்.
எத்தனை குட்டி வாங்கணும்னு வந்தீங்க?
நாங்கள் ஒரு நாலு வீட்டு வாங்கலாம்னு வந்தோம்.
ம் ம்
மூணு வீட்டு வாங்கினோம். நாங்கள் வந்து பே- பேட்டி வீட்டு போட்டு வந்து வாங்க வந்தோம்.
ஆடு வளர்த்துட்டு இருக்கீங்களா ஏற்கனவே?
இது வழக்கு இப்போ புதுசுங்க.
புதுசா ஆடு வளர்க்க வந்திருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், புதுசு.
அனுபவம் இருக்குங்களா ஆடு வளர்ப்பை பத்தி?
ஆ ஆனும் இருக்குங்க.
நான் ஏற்கனவே வளர்த்துருக்கேன்.
சொன்ன விலை இருபத்தெட்டு ரூபா சொன்னாங்க, இருபத்தஞ்சு வாங்கியிருக்கோம்.
ஆ, இருபத்தி அஞ்சு.
ஆமாம்.
ஆமா ஆமா.
ஒரு ஆடு எட்டாயிரத்தி சில்லற. நான் யாரு வளர்க்க போறேன்? நீங்களா அக்காவா?
என்ன ஒய்ஃப் ராஜேஸ்வரி.
இல்ல, நான் தான்.
அக்கா, எப்படி ஆடு வளர்ப்ப தொழிலை தேர்ந்தெடுத்தீங்க? நிறைய தொழில்கள் இருக்குல்ல.
இல்ல, வீட்டுல சும்மா இருக்கனால பிள்ளைய வீட்டுல வச்சுட்டு போக முடியாது. அதனால வீட்டுல ஆடுகுட்டி வளர்த்தோம்னா, ஒரு வருஷத்துக்கு வளர்த்தோம்னா ஏதோ அதுல லாபம் கிடைக்கும்லதான்.
உங்க ஏரியால ஆடு வளர்த்து யாராவது லாபம் சம்பாதிச்சிருக்காங்களா?
இந்த ஆடு இல்லை,
ஆஹ் இந்த ஆடு கிடையாது.
ஆ,
நாங்க இருக்கிறதுல நாங்க ஒரு ஆள் தான் அந்த ஆடு வாங்கிட்டோம்.
கொடியாடு.
ஆமா, கொடி
ஆமாம், குடிங்க.
மற்ற எல்லாரும் சாதாரண ஆடுகள் வளர்க்குறாங்க வளர்க்குறாங்க.
நாட்டு ஆட்டுக்குட்டி தான் வாங்கிட்டோம்.
டேரக்டா நீங்களே பிடிச்சிங்களா புரோக்கர் யார் மூலமா?
இல்ல இல்ல, அவங்களாம் யாருமே இல்ல. நாங்களே நேரா போய் கேட்டு நாங்களே வாங்கி.
நீங்களே பிடிச்சிங்க. ஆ சரி. எவ்வளவு நாள் வளர்த்து என்ன பிளான், என்ன ஐடியா?
ஒரு வருஷத்துக்கு வளர்த்தா வித்துட்டு கொஞ்சம் லாபம் கிடைக்கும்.
பெண்களுக்கு ஆடு வளர்ப்பு எப்படிக்கா? நல்ல தொழில் தானா?
நல்ல தொழில் தான்.
ஒரு கடைக்கு போய் சம்பாதிக்கிறதோட ஆடு வளர்ப்புல கூடுதல்
ஆமா, இதுல லாபம் எடுக்கலாம்ல.
சம்பாதிக்கலாம்.
ஆமா.
புதுக்கோட்டை மாவட்டம்ல வர்றேன் சார். ஊர் பேர் வந்து வடாடு கிராமம் சார்.
என்ன வேலை பாக்குறீங்க?
நான் வந்து ஆசிரியர் வேலை பார்க்குறேன் சார்.
வாத்தியார்.
வாத்தியார். ஆமா.
ஆ, வாத்தியார்லாம் ஆடு வளர்க்க ஆரம்பிச்சிங்க.
விவசாயம் பார்க்குறேன். அதுல இருந்து வரக்கிற புல் செடிகளை எடுத்து நம்ம ஆடுகளுக்கு போடலாம்.
எந்த ஸ்கூல்ல வேலை பாக்குறீங்க? ஸ்கூலு
அரசு மேல்நிலை புள்ளி நெடுவாசல் சார். நம்ம இப்போ நைட்டு சாயந்தரம் போறேன், காலையில போறேன், தோட்டம் இருக்கு, விவசாயம் இருக்கு, குடும்பம் இருக்கு, எல்லாம் பாக்குறேன்.
ஆ இல்ல, ஒரு காலத்துல வாத்தியார் வந்து படிக்காத பிள்ளை ஆடு மேய்க்கதான் லாய்க்கு மாடு மேய்க்க லாய்க்குன்னு சொல்லுவாங்க.
இல்ல அது எந்த காலத்துல சொன்னான்னு தெரியல. அது வந்து ஆமா,
இப்ப உள்ள காலத்துக்கு அதை பத்தி சொல்லுங்க.
இப்போத காலத்துல வந்து
அப்படி சொல்றது சரியா தவறா?
அப்படி சொல்லக்கூடாது.
சரி.
நம்ம வீட்டு விவசாய குடும்பத்துல இருக்கும்போது நம்ம சொல்ல முடியாது. இப்ப நான் விவசாயம் பண்ணும்போது ஆட்டுக்கு ம தோட்டத்துக்கு தேவையான சாணங்கள் தேவைப்படுது, எங்க போவீங்க? இப்ப நம்ம வீட்டுல ஆள் இருக்கிறா, அம்மா இருக்கிறா, முடியாத இதை பார்ப்பாங்க.
இல்ல, சில பண்ணைகளை வாத்தியார் தொழிலை விட அந்த சம்பளத்தை வாத்தியார் சம்பளத்தை விட கூடுதலா எடுக்காங்களே.
பாக்குறா சில பேரு. ஆஹ் ஏரியால வந்து ஒருத்தர் வாத்தியார் வேலை கிடைச்சு போகல. ஆடு வந்து ஒரு ஒரு நாலு செட்டா வச்சிருக்காரு, செம்பராடு வளர்க்குறாரு. வேலை போல வாசியார் வாத்தியார் எனக்கு வேலை வேண்டாம், ச மாசம் அவ்வளவு சம்பளம் ஒரு முப்பதாயிரம் வரும், அதை நான் ஒரு நாளைக்கு முப்பதாயிரம் சம்பாதிப்பேன் அப்படின்னு வாத்தியார் வேலைக்கு வராம உள்ள ஆளுங்க இருக்கிறா.
ஆடு வளர்ப்புல அவ்வளவு லாபம் இருக்குது.
ஆமா, அவன் லாபம் இருக்குன்னு சொல்லி வராம இருக்கிறாங்க. அது ஒரு எட்டாயிரத்தி ஐநூறு ஒன்பதாயிரத்தி ஐநூறு வாங்கிக்கிறேன் சார். பத்து ரூபாய்க்கு மேல சொன்னாங்க.
ஒவ்வொரு ஆ
எல்லாம் சின்ன சின்ன மீடியமான பெரிய குட்டிங்கிறதுனால அந்த ரேட்ல கொடுத்துருக்காங்க.
எவ்வளவு நாள்
இல்ல இது விற்கிற நோக்கம் இல்லை சார் இப்போதைக்கு. இது நாங்க வீட்டு வளர்க்கறதுக்காக தான் வாங்கிக்கிறோம்.
ஆசைக்கு வாங்கிட்டு போறீங்க?
ஆமா,
எத்தனை பேர் வந்தீங்க? நீங்க வந்தது
நாங்க ஒரு ஆறு பேர் வந்தோம் சார்.
ஆறு பேர் சேர்ந்து வந்தீங்க.
ஆறு பேர் சேர்ந்து வந்தோம்.
ஏன் எட்டையாபுரம் சந்தையை தேர்ந்தெடுத்தீங்க?
இங்க ஆடுகளை வந்து நிறைய பார்க்கலாம். அது அதே ஒண்ணு. இப்ப நம்ம ஏரியால ஆடுகளை யாரும் பார்க்குற மாதிரி ஏதாச்சும் ஒன்று ரெண்டு தான் பார்ப்போம், பிடிச்சது தெரியாது. இங்க வந்து நிறைய ஆடுகளை வந்து பார்க்கலாம்.
இங்க உள்ள ஆடுகள்லாம் பாத்தீங்களா, எப்படி இருக்குன்னு பாத்தீங்களா?
ஆடுகள் நிறைய பரவாயில்ல, நல்லா இருக்குது. அது இந்த தன்மைக்கு ஆடு நல்லா வளரும் இந்த ஏரியாவுக்கு தனி.
நல்லா இருக்கு, கம்பீரமா இருக்கு. இங்க உள்ள கிடாய்கள்லாம் இருபதாயிரம் முப்பதாயிரம் சொல்றாங்க. உங்க ஏரியால அப்படி இருக்குங்களா கிடாய்கள்?
ஆமா, ஆ இருக்கு சார், அது மாதிரி கிடாய் இருக்கு. கொண்டே வளர்த்தாலும் அதுல வருது.
இரு.
செவ்வாசிலேருந்து வரேனே.
ஓகே, ரெண்டும் கிடாவா பட்டையா?
இது பொட்டா, இது கிடாய்.
கிடாய் என்ன தேவைக்காக போகுது அண்ணாச்சி?
கிடாய் காய் கிடாக்கு தான், ஆட்டுக்கு தான்.
கிடாக்கா? அது ஜம்முன்னு இருக்கானே,
ஆமாம், இன்னும் பல்லு போடலண்ணே, பல்லு போடல, அதுதான் வாங்கிட்டு போகிறேன்.
ஒரு வருஷத்துக்கு உள்ள உள்ளதுதான்.
ஆமாம், சொன்னவங்களாம் இருபத்தாறு ரூபா சொன்னாங்கண்ணே, பத்தொம்பது ரூபாய்க்கு.
ஆ பன்னெண்டு மாசம் குட்டி பத்தொன்பதாயிரம் ரூபாய் இருபதாயிரம் ரூபாய் விலை.
பதிமூணு மாதம் ஆச்சுண்ணே, பல்லு போடல.
பல்லு போடல, பல்லு போடாமலே எப்படி வளருது.
ஆமாம்,
இது ரெண்டு வருஷம் கழிச்சுனா எப்படி இருக்கும் அண்ணாச்சி?
இது ரெண்டு வருஷம் கழிச்சு நல்லா முரடத்தனமா இருக்கும், ஜம்முன்னு இருக்கும்.
நல்லா ஜம்முன்னு இருக்கும்னா.
உள்ள ஒரு ஆறு கிடாய் பார்த்தனே, ஆறு கிடாயில நமக்கு இதான் அமைஞ்சது, இது இதான் பிடிச்சது இளங்கடா.
ஆ இளங்கிடா.
நான் ஒரு பத்தாடு வளர்க்குறேன். கோயில் குளத்துக்கு வளர்த்துக்கிட்டு நம்மளே நம்ம பண்ணையிலே பெருக்கி வச்சு வச்சுக்கிறது. நம்ம அண்ணாரும் பிடிச்சோம்னா ரேட் அதிகமா சொல்றாங்க.
ஓ, அதனால நீங்களே வளர்த்து
நீ நம்மளே வளர்த்து நம்ம சாமிக்கு நம்ம செய்வோம்.
நாங்கள் மதுரையிலேருந்து வரோமே.
ஆ இவ்வளவு பொடி குட்டி வாங்கிறீங்க, கொஞ்சம் பெருசா வாங்கலாம்ல?
பால் பால் போட தான். ஆ நேற்று போட்டது தான்.
பிறந்து எத்தனை நாள் இருக்கும்? இவ்வளவு பொடி விட்டு வளர்த்துடலாமா? உங்களை முடியுமா?
வளர்த்துடலாம், வளரலாம் முடியும்.
என்ன எப்படி பால் குடிப்பீங்க?
மாட்டுப்பால் தான், டப்பாவில் போடணும்.
ஆ மாட்டுப்பால் அப்படியே குடிப்பீங்களா, தண்ணி கிண்ணி குடிப்பீங்களா, காய்ச்சி?
தண்ணியெல்லாம் தண்ணியெல்லாம் கலந்தோம்னா செத்து போகும்.
ஆ எப்படி கொடுக்கணுமா சொல்லி கொடுங்க.
தண்ணி கலக்காம
பால் முழு வயிறு கொடுக்கணுமா அரை வயிறு கொடுக்கணும்?
அரை வயிறு தான் கொடுக்கணும். முழு வயிறு கொடுத்தோம்னா அவ்வளோ செத்து போகும். இப்போ தாங்காது.
ஓ, கொஞ்சம் கொஞ்சம் தான் கொடுக்கணும்.
லைட்டாக தான் போடணும். ஆமாம், ஒரு ஒரு வாரத்துக்கு கொஞ்சம் லைட்டாக போடணும், கொஞ்சம் கொஞ்சமாக.
கொஞ்சம் கொஞ்சம் தான் கொடுக்கணும்.
ஆ.
வர வர கூட்டிக்கலாம், ஆரம்பத்துல கூட்டக்கூடாது.
ஆ வர வர குட்டி. ஆமா, முதல்ல நிறைய போட்டோம்னா அதாயிக்கும். மூணாயிரம் மூவாயிரத்தி ஐநூறுரூவா சொன்னாங்க.
ரெண்டு சேர்த்தா
ஆமா, இப்போ ரெண்டு ஐநூறு வாங்கிருக்கு.
ஒரு குட்டி ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது.
ஆமா, ஆ பிறந்த குட்டி.
பிறந்த குட்டி. ம், கிடா குட்டியா பட்டை குட்டியா?
ரெண்டு கிடா குட்டி தான்.
இது என்ன நோக்கத்துக்காக வாங்கிட்டு போறீங்க?
நாங்க போய் எங்களுக்கு இரநூறுவா கொடுத்தா வித்துட்டு போயிடுவோம், அவ்வளவுதான்.
இல்ல பந்தயத்துக்கு எதுவும் வாங்கிட்டு போறீங்க? அப்படி இது விற்க முடியுமா?
அதுக்கெல்லாம் இல்லை, வித்துடலாம்.
எவ்வளவு பொடி குட்டி வித்துடலாம்.
ஒரு வாரத்துக்கு பாலை போட்டு அங்கே கொண்டு நாங்க இரநூறுவா கொடுத்தா வித்துட்டு போயிடுவோம்.
நல்ல ரகம் இருந்தாலும் ஒரிஜினல் டேபரமா நீள வாழம் இருக்கா?
ஆமா, நல்ல நெட்டான குட்டி ரெண்டுமே.
ஹோய் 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 ஹோய். என்ன குட்டி கிடாவா பட்டையா?
ரெண்டுமே கிடாய். ஆ ஒன்று சின்ன குட்டி, ஒன்று நல்ல குட்டி.
வழக்க வழக்க காசு தான்.
ஆ வழக்க வழக்க காசு தான்.
உசிலம்பட்டி, மதுரை மாவட்டம் உசிலம்பட்டியிலேருந்து வரேன்.
எவ்வளவு தூரம்?
நூற்றி இருபது கிலோமீட்டர் அப் அண்ட் டவுன் இரநூத்தி நாற்பது கிலோமீட்டர் வரும். முதல்ல செம்புலி குட்டி எட்டையாபுரம் வாங்கியிருக்கான்.
ஆ
இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த குட்டி வாங்குறது. இதையும் வளர்த்து பார்ப்போம் முடியுது.
செம்மறி குட்டியில் எப்படி இருக்கு?
அது நல்லா இருக்கு.
கிளைமேட்டுக்கு எப்படி இருக்கு? நல்ல வளர்ச்சி இருக்கா?
அது வளர்ச்சி எல்லாம் இருக்கு. முட்டுக்கடாய்க்கும் போகுங்க. எட்டு ரூபா ஒன்று, எட்டு எட்டும் பதினாறு.
கிடா குட்டியா பெட்டை குட்டியா?
இது கடை.
எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க? என்ன பிளானு?
இது மாதம் வளர்ப்போம்.
எட்டு மாசம் கழிச்சு எவ்வளவு ரேஞ்சுக்கு வளரும் அண்ணாச்சி? ரேட்டுக்கு
அது நம்ம இற போறதை பொறுத்து, வெயிட் கணக்கு தான் மாதிரி.
எப்படி இருக்கு?
கொடியாடி நல்லா தான் இருக்கு.
நல்லா இருக்கு.
ஆ.
மேல நம்பி அப்புறம் ஆடு சென்னையாடா?
ஆமாம், பல்லு தாண்டி இருபத்தஞ்சி சொன்னாங்க, இருபத்தி மூணுன்னு வாங்கிட்டு.
ஓகே. வயசு ஆட்டுக்கு? ஆ, ஒரு ஆடு இருபத்தி மூணாயிரம். இதுல என்ன சிறப்பு ஆட்டுல?
ஆட்டில் சிறப்பு நிறத்துக்கு தான் கலர்.
ஓ, கலரு நீள வாழம் கம்பீரமா இருக்கு.
ஆடு வளர்த்தா லாபம்தான். வீட்டில் ஒரு பத்து ஆடு இருக்கு.
யார் நீங்க தானே ஃபுல்லாவே?
ஆமாம்,
பத்தாயிரம் எடுத்தா ஒரு மாசம் ஒரு பத்தாயிரம் ரூபாய் கிடக்குமா?
வேற கிடைக்கிறது நம்ம அதிர்ஷ்டத்தை பொறுத்து. குட்டி சாகாமல் இருந்தால் கிடைக்கும், செத்தா கொஞ்சம் நஷ்டம்தான்.
வயசு என்னாச்சு உங்களுக்கு?
வயசு அறுபதாயிரம்.
அறுபது தாண்டிட்டு. இனிமே ஆடு வளர்ப்பு தான் செய்ய முடியும்.
ஆடு தான் மேய்க்க முடியும்.
ஆடு வளர்க்கறதுனால சுகர் கீரெல்லாம் உண்டா உங்களுக்கு?
எங்களுக்கு சுகர் ப்ரெஷர் கிடையாது கிடையாது.
கிடையாது. ஓ, அங்க அப்படி லாந்திட்டு
நாங்கள் ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் நடந்து போய் வாரோம். சுகர் ப்ரெஷர் வராது.
சுகர் ப்ரெஷர் உள்ள ஆட்கள் ஆடு வளர்க்கலாமா? அப்போ
வளர்க்கலாம், தைரியமாக வளர்க்கலாம்.
சிவகாசி கிடா, மீடியமான கிடா.
ம் ஆ ஆ இது வளர்த்து விற்கிறதா
என்ன தேவைக்காக? வியாபாரி வாங்கி வித்துருவீங்க.
வாங்கி பதினேழு ரூபா சொன்னால் பதினஞ்சு ரூபா வாங்கிக்கிறோம்.
என்ன விலை? பதினஞ்சு ரூபா. எத்தனை கிலோ கறி இருக்கும் இதுல?
இது எலும்பு மொத்தத்தில் ஒரு ஏழு மணி பதினாறு பதினாறு கிலோ ஆகும்.
கணிப்பு கரெக்டு தானா?
ஆமாம், ரெண்டு பல்லு.
சரி, இது எவ்வளவு நாள் கழிச்சு விற்பீங்க?
இது உடனே கடை மாற்றி விட்றாரு.
யாரும் கேட்டா கை மாத்தி விட்டுருவீங்க.
இதே மாற்றி விட்றாரு.
நல்லா அழகா இருக்கு, பளிச்சுன்னு இருக்கு. இன்னைக்கு தான் வந்திருக்கேன்.
முத முத நீட்டா வந்து இல்லை, இந்த எட்டையாபுரத்து குட்டி வேணும்னு சொல்லி வந்து இல்லை, ஒரு கடா ஒரு பொட்டை நல்ல ஆடு இருக்கு, அதோட சேர்த்து இருக்கட்டும் சொல்லி வாங்கி.
நான் சொன்ன விலை கடைசியில் முடிஞ்சது
பதினெட்டு பதினஞ்சு.
ஏழாயிரத்தி ஐநூறு ரூபா ஒரு குட்டி.
ம்
கறி மதிப்பு எத்தனை கிலோ இருக்கும்? அஞ்சு கிலோ. அஞ்சு அஞ்சு பத்து கிலோ தான் வரும்.
கோசு உண்டு.
இது எல்லாமே ஆடுகளா?
ஆடுக்கு தான்.
எத்தனை ஆடுகள் இருக்கு இதுல?
மூணு ஆடு, ரெண்டு ரெண்டு குட்டி, ரெண்டு குட்டி அந்த படத்துருக்கு
ஆ, குட்டிகள் எதுவும் உண்டா? எங்க குட்டி எங்க உள்ள படுத்து கிடக்கும். இதெல்லாம் வளர்ப்புக்கு போதா?
வளர்ப்புக்கு தான்.
ரெண்டு வருஷம் ஆடு, ஒரிஜினல் கொடி ஆடு. இந்த ஆடுக்கு குட்டி உண்டா இதுக்கு இல்லையா?
குட்டி கிடையாது. சொன்ன விலை வந்து அது முப்பது ரூபாய்க்கு சொன்னாங்க. ரெண்டு ஜோ ஜோடியா சொதையா.
ரெண்டு ஆடு முப்பதாயிரம் ரூபாய் சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சு?
இருபத்தி எட்டு.
ஒரு ஆடு பதினாலாயிரம் ரூபாய்.
பதினாலாயிரம் ரூபாய்.
அதுக்கு குறைஞ்சி வாங்க முடியாதோ?
வாங்க முடியாது.
சென்னை ஆடுனா
எல்லாம் ஜனையும் விரட்டி இருக்கும். பத்த விரட்டி புளியம்போரு புளியம்போரு
புளியம்போரா? அது எவ்வளவு? ஒரு தாயாடு ரெண்டு குட்டி ஏழை கிடைக்கும். அது
அது இருபத்தி ஏழு.
என்ன காரணம் அது போல விலை ஏறிட்டு? ஒரு தாயாடு குட்டி என்ன குட்டி?
ரெண்டு குட்டி, ஒரு கிடா குட்டி, ஒரு பொட்டை குட்டி.
குட்டி ஆறு ஆறும் பன்னெண்டு, மீதி அது ஆடுனா அதான் கணக்கு.
அதான் கணக்கு.
புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி தாலுகா வடகாட்டிலேருந்து வந்திருக்கேன். இது எல்லாமே வீட்டு வளர்ப்புக்காக வாங்கிட்டு போகிறோம். ஒரு பத்து ஆடுகிட்ட வாங்க விட்டு வந்தோம். ஆனால் இப்போ ஒரு ஆளுக்கு அஞ்சு தான் வாங்க முடியுது.
ஆ, இப்போ எத்தனை வாங்கியிருக்கியா? அப்படி எத்தனை பேர் வந்து இங்க வந்தது?
நாலு பேர் வந்தோம். நாலு அஞ்சு பேர் வந்தால் ஆளுக்கு ப பத்து பத்து ஆடு வாங்கிடுவோம். அஞ்சு மேலே வாங்கணும்னு பார்த்தா வாங்க முடியல, கொஞ்சம் விலைவாசி கூட தெரியுது.
இதான் ஃபர்ஸ்ட் டைமா? இதுக்கு முன்னாடி வந்திருக்கீங்க?
இதான் நான் இதை ஃபஸ்ட் டைம். எனக்கு நண்பர்கள்லாம் இதுக்கு முன்னாடி நாலஞ்சு பேர் வந்திருக்காங்க.
எட்டையாபுரம் ஆடுகள் உங்க ஏரியாக்கு எப்படி செட் ஆகுதா? எப்படி இருக்கு கிளைமேட்டுக்கெல்லாம்?
ஆ செட் ஆகுது, நல்லா இருக்கு, வளர்ச்சி நல்லா இருக்கு.
நல்லா இருக்குங்களா? வளர்ச்சி எப்படி இருக்கு?
அதுக்கு தகுந்த மாதிரி கவனிச்சோம்னா நல்லா வளர்ச்சி இருக்கு.
நல்லா இருக்குது, லாபம் இருக்குது.
ஆ லாபம் இருக்கு.
வீட்டுல எத்தனை ஆடுகள் நீங்க வளர்க்கீங்க?
ஏற்கனவே வீட்டில் ஒரு ஆறு ஏழு ஆடு நாட்டு ஆடு வளர்த்துக்கிட்டு இருக்கேன்.
சாதாரண ஆடு, கொடியாடு இல்லை.
ஆ நாட்டாடு, கொடியாடு இல்லை. இப்போ புதுசாக அது வந்து விருப்பப்பட்டு வாங்கிட்டு போகிறேன். அது எல்லாமே ஒரு பத்து பதினஞ்சாயிரத்துக்குள்ளே வருது.
உங்களை விலைக்கு வாங்கி உங்க ஊர்ல வளர்த்து ஜெயிக்கலாமா?
இப்போ வந்து வெறும் இதுக்கு கறிக்காய் மட்டும் இல்லாமல் ஆர்கானிக் சம்மந்த மிளகு தோட்டம் உற்பத்தி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுக்கு வந்து குப்பைகள் வாங்குறதுக்கு பதிலாக நம்ம ஆடை வாங்கிட்டோம்னா அந்த குப்பைகளை அதுக்கு பயன்படுத்தலாம் அப்படிங்கிறது இது நோக்கத்தோடு அதை வாங்கணும்.
ஏன் கொடியாடு வாங்குதீங்க? கொடியாடுனா என்ன லாபம்?
கொடியாடு எதை போட்டாலும் திங்குது. அந்த மற்ற நாட்டாடு வந்து ஒதுக்குது, அதிக தீனை வந்து வேஸ்ட் பண்ணுது. கொடியாடு வந்து எதை போட்டாலும் சாப்பிட்ருது. அதுகள்கிட்ட போட்டு மிச்சப்படுறத கூட இது சாப்பிட்டு இடத்த கிளியர் பண்ணி விட்டுருது.
நல்ல வளர்ச்சியும் நல்லா இருக்கு.
வளர்ச்சி நல்லா இருக்கு. ஒரு வருஷம் ஆகுதுன்னா இது ஆறு மாசத்துல வளர்ந்து பக்குவத்துக்கு வருது.
ஓ,
விற்பனைக்கு ஏற்ற மாதிரி அமையுது.
ஒரு கிடா முக்கியமா கிடா ஏதாவது வாங்கியிருக்கலா? பெரிய கிடா?
கூட வந்து இப்போ இந்த ஒன்று வாங்கியிருக்கேன், ப பதினஞ்சாயிரம்.
ஓ, மீடியமான கிடா தானா?
ஆமாம்.
கொடியாடு உங்க ஏரியால விற்க முடியுமா? விற்பனை செய்ய முடியுமா?
விற்பனை இங்கே உள்ள ரேட்டுக்கு இங்கே வாங்க மாட்டேங்கிறாங்க. மாமிச கடை வச்சிருக்கவங்க வந்து ஐநூறுரூவா அறநூறுவா ரேஷியோல தான்.
இங்க ஒரு கிலோ கறி ஆயிரம் ரூபாய், எலும்பு கறி தூத்துக்குடி மாவட்டத்துல.
இங்கே ஆயிரம் ரூபா ரேஷியோ மதிப்பிடுறாங்க. ஆ ஆனால் இங்கே வந்து நாங்கள் விற்கும் போதே இன்னும் ஆறு மாதம் கழிச்சு விற்றாங்களே அந்த ரேட்டுக்கு கேட்க மாட்டேங்கிறாங்க. நட்டம் வருது.
அது ஒரு பிரச்சனை இருக்குது.
ஆ இங்கே கொண்டாந்து கூட வித்துப்பலாம் போல, அங்கே உள்ளூரில் விற்க முடியல.